வணக்கம் மக்களே! இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வேலூரில் இருக்கிற வாராகி அம்மனுக்கு கோயிலுக்கு தான் போயிருந்தோம். ஸோ நிறைய பேர் வந்து இந்த விரதத்தை பற்றி நிறைய கொஷின்ஸ் கேட்டுட்டு இருந்தீங்க. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா, இந்த கோயில் ரொம்ப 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 சக்தி வாய்ந்த கோவில் தான் சொல்லணும். போகாதவங்க கண்டிப்பாக போயிட்டு வாங்க. ரொம்ப பீஸ்ஃபுல்லான ஒரு கோவில், மன நிம்மதியான ஒரு கோவில். கண்டிப்பாக நீங்கள் நினச்சதை மனசார வேண்டிங்கன்னா கண்டிப்பாக நடக்கும். நான் ஆக்சுவலி இந்த விரதம் ஸ்டார்ட் பண்ணும்போது ஒன்ஸ் போயிருந்தேன். இப்போ விரதம் முடிச்சுட்டு ஒரு தடவை போயிட்டு வந்துட்டேன். அவ்வளோ சூப்பராக இருக்குங்க கோவில். நீங்கள் வேலூர் கோவில், வேலூர் வாராகி அம்மன் கோவில் போட்டாலே நம்ம கூகுள்லேயே வந்துடும். ஸோ மேப்பும் காமிச்சிரும். அப்படியே பிளான் பண்ணிக்கோங்க. நாங்கள் ஃபேமிலியோடு போனதுனால நாங்கள் காரில் போயிட்டோம் நாங்கள். ஸோ இந்த கோவில் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு அபூர்வ சக்தி தான் நான்லாம் சொல்லுவேன். எனக்கு அவ்வளோ ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு மைண்ட் செட் இருந்தது. எல்லாருமே போயிருந்தோம். அம்மா, நான், பாப்பா, ஹஸ்பண்டு, அவங்க அம்மா எல்லாருமே தான் போயிருந்தோம். நாங்கள் ஃபேமிலியாக போயிருந்தோம். ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா, இது ஏன் மஞ்சள் அரைச்சி நம்ம பூசுகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஏதாவது வேண்டுதல் வச்சுருந்தாலோ இல்லை வேண்டணும் அப்படின்னு நினச்சாலோ இந்த மஞ்சள் அரைச்சி அம்மா மூஞ்சியில் பூசி நம்ம சாமியை மனசார கும்பிட்டு அந்த தீர்த்தத்தை கொண்டு வந்து வீட்டில் கொஞ்சம் தெளித்து விட்டு சாமி கும்பிட்டா நம்மளை பிடிச்ச கெட்ட சக்தி எல்லாமே போயிடும். நம்ம கூட கெட்டவங்க இருந்தாலும் நம்ம கூட இருக்க மாட்டாங்க, நல்லவங்க மட்டும் இருப்பாங்க. அதான் சொல்லுவேன்ல அடிக்கடி, பாசிட்டிவ் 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 என்றைக்குமே நமக்கு பாசிட்டிவாகவே இருக்குங்க. நெகட்டிவ் அப்படிங்கிறது நம்ம சைடில் வரக்கூடாது அப்படின்னா நம்ம சில விஷயங்கள் பண்ணி தான் ஆகணும். ஸோ இதோட மஞ்சள் அப்படிங்கிறதுக்கு அவ்வளோ ஒரு சக்தி இருக்குது. ஸோ இதெல்லாம் நம்ம பண்ணி முடித்தோம். எதுக்காக இந்த விரதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக இருக்கணுமா அப்படிலாம் கிடையாதுங்க. அவங்கவுங்களுக்கு மனசுக்கு என்ன தோணுதோ அப்படி இருக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா வருஷம் வருஷம் 48 நாள் ஒரு மண்டலத்துக்கு நான் விரதம் இருப்பேன். நான் 48 நாள் பார்த்தீங்கன்னா நான்வெஜ் சுத்தமாக சாப்பிட மாட்டேன். நான்வெஜ் எதுவுமே எடுத்துக்க மாட்டேன். ஃபுல்லாக வெஜிடேரியன் மட்டும்தான் சாப்பிடுவேன் 48 நாளைக்கு. தினமும் காலையில் வீடு சுத்தம் பண்ணிவிட்டு வீடை தொடச்சிடுவேன். நான் மாப் போட்டுருவேன். தினமும் மாப் போட்டுட்டு பிரம்ம முகூர்த்தம் காலையில் 5:30 மணிக்குள்ளே. ஸோ 4 மணிக்கு எழுந்து தலைக்கு தண்ணி ஊற்றிட்டு சாமிக்கு விளக்கேற்றி சாமி கும்பிட்டுருவேன். சில பேர் ஈவினிங்கும் கும்பிடணுமாக்கான்னு கேட்டீங்க. பட் ஈவினிங் பார்த்தீங்கன்னா நமக்கு டைம் இருந்தால் தாராளமாக விளக்கேற்றுறது ரொம்ப நல்லது. ஒரு வேளை டைம் இல்லாதவங்க மார்னிங்கே நீங்கள் சாமி கும்பிட்டுருங்க. எனக்கு ஈவினிங் டைம் இருக்காது, பாப்பா கூட ஷூட்டில் இருக்கிறதுனால. நான் ஏர்லி மார்னிங் 4:30 மணிக்கு நான் பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றி கும்பிடுவேங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா வாராகி அம்மனுக்கு <clears throat> நெய் தீபம் ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி வாராகி அம்மனுக்கு சிகப்பு பூ போட்டு சாமி கும்பிடுங்க, சிகப்பு திரி போட்டு சாமி கும்பிடுங்க. ஸோ மஞ்சள் கிழங்க வந்து மாலையாக கட்டி நீங்கள் பார்த்துருப்பீங்க. என்னை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும் நான் விரதம் இருக்கும்போது சாமிக்கு என்ன பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி பண்ணுங்க. ஸோ தொடர்ந்து 48 நாள் நீங்கள், ஆனால் சில பேருக்கு அந்த சாமியை பார்க்கும்போது ஆட்டோமேட்டிக்காக கண்ணில் தண்ணி வரும். அதே மாதிரி தாங்க எனக்கும் இருந்தது. ஸோ 48 நாள் காலைல காலைல நீங்கள் கும்பிடும்போது நீங்கள் என்ன மனசார நினைக்கிறீங்களோ, எனக்கு தெரிஞ்ச 100க்கு 200% நடக்குங்க. பாப்பா பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளை தான், அவளுக்கு 15 வயசு தான். பட் 15 வயசில் அவள் 48 நாள் நான்வெஜ்ஜே சாப்பிடாம அதை பற்றி திங்க் பண்ணாமல் காலையில் 4:30 மணிக்கு எழுந்து அவள் பிரம்ம முகூர்த்தத்தில் சாமி கும்பிட்டுட்டு தூங்குவா. இதில் அதிசயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவள் மந்த்லி மந்த்லி பீரியட்ஸ் ரெகுலராக பர்ஃபெக்டாக வந்துகிட்டே இருக்குங்க. இது வரைக்கும் அவளுக்கு பீரியட்ஸ் மிஸ் ஆனதே கிடையாது அவளுக்கு. ஆனால் இந்த வருஷம் நாங்கள் விரதம் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பீரியட்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னா, இன்றைக்கி முடிஞ்சுது அப்படின்னா, இன்னிலேருந்து நாளைக்கு வீடெல்லாம் க்ளீன் பண்ணி சாமி நாளைக்கு எல்லாம் க்ளீன் பண்ணிட்டு நாளை கழிச்சு, அதாவது முந்தானத்து பாப்பா தலை குத்திருக்கான்னா எல்லா வேலையும் பீரியட்ஸ் முடிஞ்சுது அப்படின்னா இன்னிலேருந்து நாங்கள் விரதம் ஸ்டார்ட் பண்ணுறோம். அந்த மாதிரி கவுண்ட். இன்னிலேருந்து பார்த்தீங்கன்னா 48 நாள் விரதம் முடிகிற வரைக்கும் அவளுக்கு பீரியட்ஸே வரலங்க. இதெல்லாம் எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு அதிசயம் தான் நான் சொல்லுவேன். சில பேர் நினைக்கலாம் இது ஹெல்த் இஷ்யூஸாக இருக்கும், மந்த்லி மந்த்லி பீரியட்ஸ் தள்ளி போகலாம், இதெல்லாம் என்ன இருக்குது, இதெல்லாம் ஒரு பெரிய அதிசயமான்னு நீங்கள் நினைப்பீங்க. பட் இது அதிசயம் தான் என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா அவளுக்கு மந்த்லி மந்த்லி ரெகுலர் பீரியட்ஸ் கரெக்டாக வந்துடும். மந்த்லி மந்த்லி எப்பவுமே ஷார்ப்பாக அவளுக்கு பீரியட்ஸ் வந்துக்கிட்டே இருக்குங்க. கரெக்டாக வர பொண்ணுக்கு இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் அவளுக்கு இந்த மாதிரி வராமல் இருக்கிறது. இப்போ ஃபர்ஸ்ட் டைம் அவள் விரதம் இருக்கா அப்படிங்கிறதுனால 48 நாளுக்கு அவளுக்கு பீரியட்ஸே வரல. 48 நாள் முடிஞ்சு அன்னைக்கு இன்னைக்கு விரதம் முடியுதுன்னு வச்சுக்கோங்க. இன்றைக்கி அவள் காலையில் 4 மணிக்கு எழுந்து சாமியை கும்பிட்டுட்டு அவள் ஸ்கூலுக்கு எக்ஸாமுக்கு போகிறா. கரெக்டாக அங்கே ஒரு 11 மணிக்கு அங்கே பீரியட்ஸ் ஆயிருக்கா. அப்போனா பார்த்துக்கோங்க, கடவுள் இல்லைன்னு நம்ம நினைக்கிறோம், கண்டிப்பாக இருக்காங்க. ஏன்னா ஒரு சின்ன பொண்ணு நமக்காக இவ்வளோ ஒரு விரதம் இருக்கிறா, அவள் கூட நம்ம இருக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் தான் கடவுள் வந்து இவளுக்கு எந்த ஒரு தடங்களும் கொடுக்கக்கூடாது, இவ விரதத்தை கண்டிப்பாக முடிக்கணும் அப்படிங்கிறனால கடவுள் நமக்கு தள்ளி போட்டிருக்காங்கன்னு தான் நான் நினைப்பேன். இதை நிறைய பேர் வந்து வேறு வேறு மாதிரி எடுத்துப்பீங்க, அது எனக்கு தெரியாது. பட் என்னை பொறுத்த வரைக்கும் நான் அப்படி தாங்க நினைக்கிறேன். ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப நம்ம மனப்பூர்வமாக வேணும்னா கண்டிப்பாக நடக்கும். பாப்பா 48 நாள் விரதம் இருந்து நான்வெஜ்ஜு சாப்பிடாம முருகனுக்கு மாலையும் போட்டு அந்த டைமில் முருகனுக்கு மாலை போட்டு எல்லாம் பண்ணோம். ஸோ அந்த வேண்டுதல் நிறைவேறிடுச்சு அப்படிங்கிறனால நம்ம எலுமிச்சம்பழம் மாலை போட போயிருந்தோம். எலுமிச்சம்பழத்தில் நம்மளே வீட்டில் எலுமிச்சம்பழம் கட்டி மஞ்சளை கட்டி கொண்டு போய் நம்ம அம்மாவுக்கு போட்டுட்டு பூவெல்லாம் மாலையாக கட்டி அதை போட்டு நம்ம சாமி கும்பிடணும்னு வேண்டுதல் வச்சுருந்தோம், பண்ணிட்டோம். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா புடவை போடுறது எனக்கு தெரிஞ்சு போட்ட மாதிரி தெரியல, அதனால தெரியல. ஆனால் இங்கே மதனந்தபுரத்தில் இன்னொரு வாராகியம்மன் கோவில் இருக்குது, அங்கே புடவை போடுறேன்னு வேண்டிக்கிட்டேன். ஸோ அங்கே போயிட்டு வரணும். அடுத்தது மேபி நீங்கள் போரூர் சரௌண்டிங் அங்கே யாராவது இருந்தீங்க, வாராகியம்மன் கோயில் எங்கே இருக்குன்னு தெரியலனா கண்டிப்பாக நான் அந்த வீடியோ போடுறேன் நெக்ஸ்ட்டு. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா போங்க. அவ்வளோ எல்லா கடவுளுமே நல்ல கடவுள், எல்லாருமே பார்த்தீங்கன்னா நம்ம வேணும்னா கண்டிப்பாக நடக்கும் அப்படி தான் சொல்லுவாங்க. பட் நான் பெருசாக பார்த்தீங்கன்னா கடவுள் நம்பிக்கையில் ஆரம்பத்தில் எனக்கு கிடையவே கிடையாது. பட் என்னோடய லைஃப்பில் என்னோடய பாஸ்ட் லைஃப் என்னை விட்டுட்டு போனதுக்கு காரணம் வாராகி அம்மன் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா கெட்டவங்க நம்ம கூட இருக்க மாட்டாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அது வந்து நடந்தது வாராகி அம்மன் மூலியமாக தான் நடந்தது. அது என்ன, ஏன், எப்படி அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அந்த பாஸ்ட் லைஃப்பில் எதனால் நான் பிரிஞ்சேன், எப்படி, அதாவது கெட்டவங்கன்னு தெரிஞ்சும் நான் ஏன் பிரிஞ்சேன், என்ன ரீசன், எப்படி பிரிய வச்ச காரணம் யார் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியணும்னா கண்டிப்பாக அதுக்கு நான் ஒரு வீடியோ போடுறேன். மேபி அது நான் இது வரைக்கும் நான் சொல்லலை, உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக அதுக்கான வீடியோ போடுறேங்க. ஏன்னா எனக்கு வாராகி அம்மனால தான் அந்த பாஸ்ட் லைஃப்லேருந்து நான் வெளியே வந்தேன். அதுலேருந்து வெளியேனா எனக்கு பிரிஞ்சதுக்கு ரீசனே வாராகி அம்மன் தாங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த தெய்வங்க. கெட்டவங்க நம்ம கூட வச்சிக்கவே மாட்டாங்க, நல்லவங்க மட்டும்தான் நம்ம கூட இருப்பாங்க, நல்லவங்கள மட்டும்தான் சேர்ப்பாங்க, கெட்டவங்கள ஒதுக்கி தள்ளிட்டு போயிட்டே இருப்பாங்க. பட் அதுக்கு நம்ம உண்மையாக இருக்கணும், நேர்மையாக இருக்கணும், பர்ஃபெக்டாக இருக்கணும். நம்ம வந்து சும்மா ஒரு ஃபேக்காக நம்ம சாமிக்கிட்ட வேண்டுறோம் அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கவே கூடாதுங்க.
நான் ரொம்ப நேர்மையாக இருந்தாலும் நேர்மையாக நடக்கும். அந்த அளவுக்கு வாராகி அம்மன் வந்து நீங்கள் இதுதாங்க ஆக்சுவலி வந்து ப்ரொசீஜர். பஞ்சமி பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ணாமல் சாமி கும்பிட்ருங்க. 15 நாளைக்கு ஒரு தடவை பஞ்சமி வரும். தேங்காயில் வந்து நெய் ஊற்றி விளக்கு போட்டு குங்குமம் வச்சு திரி போட்டு நீங்கள் விளக்கு போட்டிங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. பச்சரிசி மேலே வச்சு விளக்கு போடணுங்க. அவ்வளோ ஒரு நல்ல விஷயங்க. அதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி ஒரு பீஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. வீடே பார்த்தீங்கன்னா அவ்வளோ மங்களகரமாக இருக்கும். ஒரு பிஸ்னஸாக இருக்கட்டும், ஒர்க்கிங் பீப்புளாக இருக்கட்டும், அப்புறம் வந்து வேறு ஏதாவது ஒரு இதில் பண்ணுறீங்க அப்படின்னாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரிங்க, உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்றது நமக்கு கடவுள் வந்து நம்ம கூடவே இருப்பாங்க. ஆசீர்வாதம் எப்பவுமே இருக்கும்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி தான் வாராகி அம்மன் வந்து. நீங்கள் கும்பிட்டு பாருங்கள். எல்லாருமே வந்து நிறைய பேர் நம்மளை யாரையும் ஃபோர்ஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் நான் யாரையும் ஃபோர்ஸ் பண்ண மாட்டேன். நான் ரொம்ப ஃபீல் பண்ணதுனால எனக்கு வாராகி அம்மன் வந்து ரொம்ப பர்சனலாக பிடிக்கும். அதனால தான் இவ்வளோ லாங்குன்னு கூட பார்க்கல, ஃபேமிலியோடு போயிட்டு வந்தோம். ஸோ வீடியோலாம் என்னோடய ஹஸ்பண்ட் தான் ஆக்சுவலி லாங்லேருந்து எடுத்தாங்க. அவங்க மேலே ஸ்டெப்ஸில் ஏறலை. ஏன்னா அது கொஞ்சம் போன டைம் நாங்கள் போகும்போதே பார்த்தீங்கன்னா அவருக்கு வழுக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி பயந்துட்டு இருந்தாங்க அவங்க. அதை போன டைம் போய் தண்ணியில் ஊற்றிட்டு வந்துட்டாங்க பாப்பா கூட. இந்த டைம் வீடியோ எடுக்கிறதுக்காக நானும் பாப்பாவும் மேலே போயிருந்ததுனால நீங்கள் போயிட்டு வாங்க, நான் கீழே வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கீழே நின்றுட்டு இருந்தார். ஸோ நாங்கள் போனோம். பட் இந்த இடத்துல எங்களை நிறைய பேர் மீட் பண்ணியிருக்கீங்க, நிறைய பேர் எனக்கு கமெண்ட் பண்ணீங்க, நிறைய பேர் மெசேஜ் பண்ணீங்க, நிறைய பேர் நான் மாலை போடுறதை எனக்கே தெரியாமல் வீடியோ எடுத்து எனக்கு இன்ஸ்டாலலாம் அனுப்பிச்சிருக்கீங்க. Thank you so much. But சில பேர் எனக்கு மெசேஜ் பண்ணியிருக்கீங்க பிஸ்னஸ் மெசேஜில், பிஸ்னஸ் நம்பரில், அக்கா நான் உங்களை பார்த்தேன், ஆனால் எனக்கு பேச ஒரு மாதிரி இருந்தது, அண்ணா கூட இருந்தீங்க, டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு இருந்தேன் அப்படிலாம் வேறு மெசேஜ் பண்ணியிருக்கீங்க. அப்படிலாம் இல்லை, நீங்கள் என்னை எங்கே பார்த்தாலும் தாராளமாக பேசலாம். நானும் கண்டிப்பாக பேசுவேங்க. பேசாமலாம் நான் போக மாட்டேன். மேபி நான் பார்க்காம கவனிக்காமல் இருந்திருப்பேன். கவனிக்காமல் இருந்திருந்தா கூட என்னை கூப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக நான் நிற்பேன் நான். ஸோ யாராக இருந்தாலும் ஜான்சி அக்கா அப்படின்னு கூப்பிட்டிங்கன்னா போதும், நான் அந்த இடத்துல டக்குன்னு நின்று நான் திரும்பி பார்ப்பேன், சரிங்களா? ஸோ ஆனால் நிறைய பேர் வந்து என் கூட செல்ஃபி எடுத்தாங்க, நிறைய பேர் பேசினாங்க, நிறைய பேர் விஷ் பண்ணாங்க. எனக்கு இப்போ ரீசெண்டாக இப்போ தான் ஆச்சுங்களா, இந்த வாரம் தான் மேரேஜ் ஆச்சுங்களாங்க இதெல்லாம் சில பேர் கேட்டீங்க. இல்லைங்க, எனக்கு மேரேஜ் ஆகி ரொம்ப மாதம் ஆயிடுச்சுங்க. பட் இந்த இயர் ஸ்டார்ட் ஆகும்போதே ஆயிடுச்சு. ஸோ அதை நான் அப்டேட்டில் நான் கண்டிப்பாக கொடுக்குறேன். பட் நிறைய பேர் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டே இருக்கீங்க. நிறைய பேர் இந்த வாராகி அம்மன் விரதம் எப்படிக்கா இருக்கணும்லாம் கேட்டீங்க. இதுதாங்க, தினமும் வந்து வீடை மட்டும் தொடச்சிருங்க, மறந்துடாதீங்க. வீடு அதாவது நீங்கள் எங்கே சாமி வச்சுருக்கீங்களோ சாமி பூஜையை மட்டும் நீங்கள் தொடச்சிருங்க. 48 நாளைக்கு நான்வெஜ் சாப்பிடாதீங்க. மேபி கெஸ்ட்டு யாராவது வராங்க, வெளியிருந்து ஆள் வராங்க, அவங்க சாப்பிட்ருப்பாங்க அப்படின்னாலும் உங்களுக்கு தெரியாது. பட் இதெல்லாம் அது ப்ராப்ளம் கிடையாது. அவங்க வந்துட்டு போனாலும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் சாமி ரூமில் மட்டும் தினமும் மாப் போட்டுருங்க. காலையில் மாப் போட்டுட்டு சொன்ன மாதிரி மறந்துடாதீங்க. மஞ்சளில் மாலை போட்டுடுங்க சாமிக்கு. அது ஃபோட்டோ படம் வச்சுருந்தாலும் பரவாயில்ல, சிலை வச்சுருந்தாலும் பரவாயில்ல. சிலை வச்சுருந்தா ரொம்ப ப்ரொசீஜர் சொன்னாங்க, எனக்கு அது ப்ராப்பராக தெரியல. நம்மக்கிட்ட ஃபோட்டோஸ் மட்டும்தான் இருக்குது. மாலை போட்டுட்டு சாமி கும்பிடுங்க. சிவப்பு பூ தினமும் வச்சுருங்க சாமிக்கு. அது ரோஸாக இருக்கட்டும், அரளிப்பூவாக இருக்கட்டும், வாட்டவருங்க, என்ன பூ கிடைக்குதோ சிகப்பு பூ வச்சு சாமி கும்பிடுங்க. அப்புறம் நெய் தீபம் டெஃபினட்டாக ஏற்றுங்க வாராகிக்கு. மற்ற சாமிக்கு நீங்கள் என்ன விளக்கெண்ணெய் கூட ஏற்றலாம், பிரச்சனை இல்லை. வாராகிக்கு நெய் தீபம் ரொம்ப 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 அபூர்வங்க. ஸோ நெய் தீபத்தில் ஏற்றுங்க. சிகப்பு கலர் திரி போட்டு பச்சரிசி போட்டு பச்சரிசிக்கு மேலே விளக்க வச்சு அதில் ஏற்றுங்க. ஏன்னா எனக்கும் இது தெரியாது, எனக்குமே ஒரு சப்ஸ்கிரைபர் தான் சொன்னாங்க அந்த விஷயம், ஃபாலோவர் தான் சொன்னாங்க.
அதுக்கப்புறம் நான் அதை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சுட்டேன். ஸோ அதே மாதிரி நீங்களும் பண்ணிவிடுங்க. விரதம் அப்படின்றதுனால நான்வெஜ் மட்டும் நீங்கள் சாப்பிடாதீங்க, மற்றபடி நீங்கள் எல்லாமே சாப்பிட்லாங்க. சாயங்காலம் முடிஞ்சால் விளக்கேற்றுங்க. ஒரு வேளை உங்களுக்கு வீட்டில் இல்லை, வெளியே இருக்கேன், ஒர்க்கிங் பீப்புளாக இருக்கீங்க அப்படின்னா உங்களால் ஏற்ற முடியாதுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. காலையில் காலையில் நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் ஏற்றுறதுனால கண்டிப்பாக அம்மா கேட்பாங்க, அம்மா நமக்காக கண்டிப்பாக பண்ணுவாங்க. ஏன்னா இந்த கோவிலுக்கு போகிறது அவ்வளோ சீக்கிரம் போக முடியாதான். நிறைய பேர் என்கிட்ட சொல்லிட்டாங்க, போகணும்னு நமக்கு விதி இருந்தால் மட்டும்தான் போக முடியும். எவ்வளோதான் நம்ம போகணும் போகணும்னு ட்ரை பண்ணாலும் ஏதாவது ஒரு தடங்கள் வந்து ஏன்னா ஆக்சுவலி அவங்க 3 டேஸ்க்கு முன்னாலே பிளான் பண்ணியிருந்தோம். பட் அது ஒரு ஏதோ தடங்கள் மாதிரி எங்களுக்கு போக முடியாமல் போயிடுச்சு. ஏன்னா எனக்கு என் ஹஸ்பண்டுக்கு ஒர்க் இருந்ததுனால வர முடியாதுன்னு சொல்லிட்டாரு. ஸோ நாங்கள் மட்டும் போகலான்னு பிளான் பண்ணோம். பட் தடங்கள் மாதிரியே தடங்கள் ஆகிடுச்சு, போக முடியல. ஏன்னா ஃபேமிலியாக தான் வரணும்னு இருந்திருக்கு போல். அதனால தான் மறுபடியும் நாங்கள் ஃபேமிலியாக போகணுன்னு சொல்லிட்டு ஒரு 2 நாள் கழித்து நாங்கள் பஞ்சமிக்கு போகிற மாதிரி ஒரு பிளான் பண்ணிட்டோம் நாங்கள். ஸோ அவ்வளோ சூப்பராக இருந்ததுங்க, ரொம்ப நல்லா இருந்தது, சந்தோஷமாக இருந்தது. கண்டிப்பாக நீங்களும் மிஸ் பண்ணாமல் போங்க. இந்த சாமி கும்பிட்ற விஷயம் இதுதாங்க. விரதம் இப்படி தான் இருக்கணும், இதுதான் பண்ணணும். கோலம் வந்து காலையில் சாயங்காலம் போடுவாங்கன்னு சில பேர் கேட்டிருந்தீங்க. நான் காலையில் மட்டும்தான் போடுவேன். ஸோ எழுந்து 4 மணிக்கு வாசல் தெளித்து கோலம் போட்டுட்டு கதவை திறந்துருவேன், அவ்வளோதான். கம்ப்யூட்டர் சாம்பிராணி எப்போவுமே ஏற்றிடுவேங்க. வீடு ஃபுல்லாக பயங்கரமாக ஸ்மெல்லாக இருக்கும், சூப்பராக இருக்கும்ல. ஸோ அதனால் அதை ஏற்றிடுவேன். சாமி கும்பிட்டு திருப்பி படுத்து தூங்கலாமாக்கா மத்தியானம்லாம் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. எனக்கு தெரியலங்க. ஆனால் எனக்கு நான் தூங்க மாட்டேன். நான் சில பேர் வந்து தூங்குவாங்க மத்தியானம் மத்தியானம், பட் நான் தூங்க மாட்டேன். நான் அப்படியே எனக்கு ஒர்க்கு கரெக்டாக இருக்கிறதுனால நான் தூங்க மாட்டேன். ஸோ இதுதாங்க விரதத்தோட ப்ரொசீஜர். எனக்கு தெரிஞ்சு சொல்கிறேன். இதில் நிறைய விஷயம் இருக்கும், இன்னும் நிறைய இருந்திருக்கலாம். பட் எனக்கு அது ப்ராப்பராக தெரியல. தெரிஞ்சவங்க கிட்ட இன்னும் நம்ம கேட்குறது நல்ல விஷயம். உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், எனக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த கோயிலுக்கு மறக்காமல் போயிட்டு வாங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மொதல் விட இப்போ நிறைய பேர் எங்களை ஃபாலோ பண்ணுறீங்க. Thank you, thank you, thank you so much. Next வீடியோவில் பார்க்கலாம். Thank you.